வணக்கம் சொந்தங்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி ரெண்டு போர்ஷன் ஒன் பிஹெச்கேவாக இருக்குங்க. மாத வாடகை பன்னெண்டாயிரம் ரூபா வரக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. சேலுக்கு வந்திருக்கு. பழைய பில்டிங், அஞ்சு வருஷம் பழைய பில்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கணபதி ரூட்ஸ் கம்பெனி பக்கத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ஒன்னே கால் சென்ட் லேண்ட் ஏரியாங்க. எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா பில்டப் பண்ணியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவ்டு, பிளான் அப்ரூவ்டு, குடிநீர் வசதி, மின்சார வசதி இருக்குங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் பிஹெச்கே, மேலே ஒரு ஒன் பிஹெச்கே பிளான் பண்ணியிருக்காங்க. மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா வாடகை வர ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் குறைந்த விலையில் வீடு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க நண்பர்களே. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கோ இல்லை உங்களை சுற்றி இருக்கிற நண்பர்களுக்கோ தேவைப்படலாம். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு பயன்படட்டும். இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணியிருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸ் கடியில் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருக்காங்க. அது இந்தியன் டாய்லெட்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் கனவு இல்லத்தை புக் பண்ணிக்கோங்க.